Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை வந்து இயற்கையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. நம்ம இந்த இயற்கையான ஹேர் டையை போடும்போது நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையும் தீர்ந்தது, வந்த நரைமுடியை சரி செய்து திருப்பி நம்மளுக்கு நரைமுடி வராமலும் நம்மளோட முடி நல்ல கருமையாக நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹேர் டையை இளநரை உள்ளவர்களும் முதுநரை உள்ளவர்களும் ரெண்டு பேருமே போடலாம். பத்து வயது முதலே நீங்கள் இந்த ஹேர் டையை போடலாம். உங்களோட முடி வந்து நரைமுடி முழுவதுமே மாறி நல்ல கருமையான முடியாயிரும். இயற்கையான ஹேர் டையை நம்ம பயன்படுத்தலாம். நம்ம செயற்கையாக இந்த கெமிக்கல் உள்ள ஹேர் டையை பயன்படுத்தும் போது முடி உதிர்வு பிரச்சனை வருது. அப்புறம் வந்து சீக்கிரமே நம்ம முடியெல்லாம் உதிர்ந்து வழுக்கை ஏற்படுது. அதுக்கப்புறம் பொடுகு தொல்லையும் ஏற்படுது. அப்புறம் சளி தொந்தரவு, கண்ணில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த ஹேர் டையை போடுறதுனால தலைமுடிகள் வந்து அரிப்பு ஏற்பட்டு பின் கழுத்து அந்த நெற்றி பகுதி எல்லாமே நம்மளுக்கு புண்ணாயிருது. கருப்பான முடிகள் கூட சீக்கிரம் நரைச்சது, தலைவலி தலைபாரமும் ஏற்படுது. நம்ம இயற்கையான ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. நம்மளோட முடியும் நல்ல கருமையாக நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த இயற்கையான ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு நம்ம பார்த்துக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். நம்ம இந்த ஹேர் டையில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மருதாணி இலைகள் எடுத்திருக்கோம். அதுக்கு அப்புறம் வந்து கருவேப்பிள்ளை இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு இது வந்து கங்கா துளசி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதோட பூக்கள் நிறம் கூட சிறிய பூக்களாக இப்படி தான் இருக்கும். எல்லா இடங்களுமே வளர்ந்துருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது செம்பருத்தி பூ தான் நம்ம இதில் சேர்த்துறோம். அதுக்கு அடுத்தது செம்பருத்தி இலைகளும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்ல கருமையாக வைக்க ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம சங்குப்பூவும் இதில் சேர்த்துறோம். அதுக்கு அடுத்தது முருங்கை இலைகளும் நம்ம இதில் சேர்த்துறோம். இதில் ஃபுல் அயன் கிடைக்குது. அடுத்தது நெல்லிக்காயும், பெரிய நெல்லிக்காய் தான் நம்ம இதில் சேர்த்துறோம். அது முடியை நல்ல வளர்ச்சிக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு பயன்படுது. அடுத்தது வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம இதில் சேர்த்துறோம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த மருதாணி மிக்சரை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம இரும்பு கடாயை யூஸ் பண்ணும்போது அதோட அயனும் நம்மளுக்கு சேர்த்து கிடக்குது. அதுக்கு தான் நம்ம இரும்பு கடாயை யூஸ் பண்ணுறோம். அப்புறம் ஹாட் வாட்டர் தான் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல அந்த தலைமுடிகளில் அந்த கலர் ஒட்டுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் நம்ம ஹாட் வாட்டரே நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உங்களுக்கு இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வெறும் மருதாணி கூடவே நீங்கள் போட்டுக்கலாம். மருதாணி கூட கருவேப்பிள்ளை அது எளிதாக கிடைக்கக்கூடியதான். நீங்கள் அதை கூட நீங்கள் போட்டு காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை தீரும். உங்களுக்கு சீக்கிரமே நரைக்காமவும் இருக்கும்.
நல்லா பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த கட்டியே இல்லாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தலையில் போடுறது நம்மளுக்கு எளிதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் நல்லா ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு நைட் ஊற வைங்க. இல்லாட்டி நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை பத்து நிமிஷம் கூட ஊற வச்சா போதும். நீங்கள் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு.
டீ டிகாசன் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு.
இப்போ
அடுத்தது இதில் என்ன சேர்த்தலான்னு பார்க்கலாம். இதில் வந்து அவுரி இலை பொடி தான் நம்ம இதில் சேர்த்துறோம். அந்த அவுரி இலை பொடி சேர்த்தும் போது தான் நம்மளுக்கு நல்ல கருப்பாகும் முடி. அதுக்கு தான் நம்ம அவுரி இலை பொடி சேர்த்துறோம். இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ பாருங்கள், நம்ம அவுரி இலை பொடி தான் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வேணால் டீ டிகாசன் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அவுரி இலை பொடி நம்ம போட்டோன்னா உடனே நம்ம தலையில் அப்ளை பண்ணிடணும். இதை வந்து ஊற வைக்க வேண்டாம். நம்ம அந்த ஹென்னா மிக்சர் மட்டும்தான் நம்ம ஊற வைக்கணும். நம்மளுக்கு இயற்கையான முறையில் ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணல. இது பாருங்கள், ஹென்னா மிக்சர் பொடி, அடுத்தது அவரி பொடி. இது ரெண்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ஹென்னா மிக்சர் உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் கிடைக்கலன்னா வெறும் மருதாணி பொடி அவரி பொடியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஹென்னா மிக்சரும் அவரி பொடியும் வேணுனாலும் நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். ஹென்னா மிக்சரில் ஒன்பது வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியும் கருமையை தரத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நரைமுடி வராமலும் தடுக்குது. உங்களுக்கு இந்த ஹேர் டை வேணும்னா நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ஹேர் டை உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நாங்கள் ஆஃபர் ப்ரைஸாக இப்போ போட்டிருக்கோம். அதாவது ஹண்ட்ரட் கிராம் ஹேர் டை வாங்கும்போது உங்களுக்கு ஃபிஃப்டி கிராம் ஹேர் டை உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அதே ரேட்டில் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஹேரில் எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். தலையில் வந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா முடிகளிலுமே படுற மாதிரி நம்ம ஃபுல்லாக இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் அதுக்கு அடுத்தது நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். வெறும் தண்ணியில் தான் ஹேர் வாஷ் பண்ணணும். நம்ம வந்து அதில் சீயக்காய் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம். ஒன் மந்த் மட்டுமே நாங்கள் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் கிராம் ஹேர் டை வாங்கும்போது உங்களுக்கு extra fifty gram hair dye நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்ல ஹேரே நல்லா சைனிங்காகவும் இருக்கும். நரைமுடி எல்லாமே சீக்கிரம் உங்களுக்கு கருமையாக மாறிடும். அப்புறம் நரைமுடிகள் வராமலும் இது தடுக்குது. நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அதுவும் தீருது. நீங்கள் உங்களோட முடி வந்து நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இளநரை முதுநரை
உள்ளவர்களும் பத்து வயது குழந்தைகள் முதல்
எண்பது வயது முதியவர் வரை எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இதில் சைடு எஃபெக்ட்டு வரதில்லை. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே கிடச்சிரும். ஹண்ட்ரட் கிராம் ஹேர் டை வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டி கிராம் ஹேர் டை ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது ஒன் மந்த் மட்டுமே இந்த ஆஃபர் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.